56 வயது பப்லுவை கழட்டிவிட்டு GYM TRAINER ஐ புருஷனாக்கிய 24 வயது ஷீத்தல். காரணம் PERFECT PERFORMANCE. K Balachandran வானமே எல்லை திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானவர் பிருத்விராஜ் என்கிற பப்லு. குழந்தை நட்சத்திரமாக 70s காலகட்டத்திலேயே தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாலும் கே பாலச்சந்திரன் நிறைய சீரியல்கள் மூலம் சின்னத்திரையின் ரியாலிட்டி ஷோக்கள் மூலமாகவும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் பப்லு. இவருக்கு முதல் திருமணம் நடந்து 26 வயதில் ஒரு மகன் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் மகன் ஆட்டிசம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர். சினிமா, சின்னத்திரை, ரியாலிட்டி ஷோக்கள் என்று கலக்கிக் கொண்டிருந்த பிருத்விராஜ் அனிமல் திரைப்படத்தில் ரன்பீர் கபூருக்கு வில்லனாக நடித்து பாலிவுட் வரை பிரபலமானார். ஆனால் சில மாதங்களுக்கு முன்னர் தன் முதல் திருமணத்தில் இருந்து விவாகரத்து பெற்று 24 வயது ஷீத்தல் என்ற பெண்ணுடன் லிவிங் டுகெதரில் ஒன்றாக ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்திருந்தார். இருவரும் நெருக்கமாகவும் அணைத்துக் கொண்டும் நிறைய வீடியோக்களை வெளியிட்டனர். நிறைய டான்ஸ் மூமெண்ட்டுகளையும் தங்கள் இருவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் இருவரும் வெளிப்படுத்தினர். எனக்கு முதல் திருமணத்தில் எந்த ஒரு சுகமும் கிடைக்கவில்லை என்றும் உண்மையான காதலை ஷீத்தலிடமிருந்து பெற்றதாகவும் பல நேர்காணல்களில் பிருத்விராஜ் கூறியிருந்தார். அதே போல ஒன்றாக இருப்பதற்கு வயது ஒரு தடையில்லை என்று ஷீத்தலும் கூறி வந்திருந்தார். சோசியல் மீடியாவில் பல விமர்சனங்களை இந்த ஜோடி பெற்று வந்திருந்தாலும் நெருக்கமாக இருக்கும் வீடியோக்களையும் நடன அசைவுகளையும் இருவரும் தொடர்ந்து வெளியிட்டு வந்தனர். திடீரென என்ன ஆனது என்று தெரியவில்லை. வழக்கம் போல அனைத்து செலிபிரிட்டி கப்பல் போல இவர்களும் தங்களின் போட்டோஸ் மற்றும் வீடியோக்களை சோசியல் மீடியாவிலிருந்து நீக்கிவிட்டனர். ஏன் பிரிந்தோம் என்று பிருத்திவிராஜ் மேற்கொண்டு எந்த தகவலையும் தர முன்வரவில்லை. ஆனால் ஷீத்தல் ஒரு பெண்ணுக்கு மரியாதை தராத இடத்தில் வாழ விரும்பவில்லை என்றும் அடக்குமுறையும் டொமஸ்டிக் வயலன்ஸும் இருக்கும் இடத்தில் எப்படி வாழ்வது என்றும் கேட்டு அதிர வைத்தார். சோ இதனால்தான் பிருத்விராஜுக்கும் ஷீத்தலுக்கும் ஒற்று போகவில்லை என்று அந்த நேர்காணலிலேயே மக்கள் புரிந்து கொண்டனர். தற்பொழுது 56 வயது ஆகும் பப்லுவை பிரேக்கப் செய்த ஷீத்தல் தன் நீண்ட நாள் நண்பரும் ஜிம் ட்ரெயினருமான தன் காதலரை கரம் பிடித்திருக்கிறார். மலேசியாவில் வசிக்கும் தெலுங்கு பெண்ணான ஷீத்தல் கேரள முறைப்படி தனது நண்பரை கரம் பிடித்திருக்கிறார். தன்னை விட 30 வயது மூத்தவரை காதலித்து லிவினில் இருந்து பிறகு பிரேக்கப் செய்து சில மாதங்களிலேயே அவர் திருமணத்தை அறிவித்திருப்பது ரசிகர்களின் மத்தியில் பேசு பொருளாக உள்ளது. ஆனால் சில ரசிகர்களோ எந்த ஒரு காரணமும் இன்றி விவாகரத்து பெற்று தன் மகனையும் கவனிக்காமல் 24 வயது பெண்ணுடன் சுற்றி கொண்டிருந்த பிருத்விராஜுக்கு இது தேவைதான் என்றும் ஒரு சாரார் கூறி வருகின்றனர்.